நண்பர்களே, வேலிருக்க பயமை சேனலை பார்த்து கொண்டிருக்க அனைவருக்குமே பார்த்தீங்கன்னா முருகனின் அருளால் இனி வருகின்ற நாட்கள் அனைத்தும் நல்ல நாளாக மாறட்டும். இன்னைக்கு இந்த பதிவில் எந்த கோவிலை பற்றி பார்க்க போகிறேன்னா பார்த்தீங்கன்னா இந்த கோவிலில் இருக்கக்கூடிய அம்மனும் சயன கோலத்தில் படுத்தவாறே பதினேழு அடி உயரம் கொண்ட பிரம்மாண்ட அம்மன் பார்த்தீங்கன்னா தங்களுடன் பிரார்த்தனை செய்யக்கூடிய பக்தர்களுக்கு மூணே மாதத்துக்குள்ள பார்த்தீங்கன்னா பிரார்த்தனையை நிறைவேற்றி வைப்பா. அப்படி நிறைவேற்றி வைத்த பக்தர்களும் பார்த்தீங்கன்னா இங்கு வந்து அம்மனுக்கு எண்ணெய் காப்பு சாத்தி வழிபாடு செய்கிறாங்க. இந்த கோவிலில் வழிபாடு முறை பார்த்தீங்கன்னா வினோதமாக இருக்குது. அது என்னன்னு தெரிஞ்சுக்கலாங்க. இந்த ஆலயத்தினுடைய சிறப்பு என்ன, உங்களுக்கான நீதி வேண்டுமா? இந்த ஆலயத்துக்கு தவறாமல் சென்று வழிபடுங்க. ரொம்பவே பிரசித்தி பெற்ற ஒரு ஆலயம்னா மாசாணி அம்மன் திருக்கோவில் தாங்க. இங்கு தினமுமே பார்த்தீங்கன்னா வரக்கூடிய பக்தர்களின் எண்ணிக்கை ஆயிரக்கணக்கில் தான் இருக்கும். அதுவும் முக்கிய விசேஷ தினங்களை பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கான பக்தர்கள் இந்த ஆலயத்திற்கு சென்று வழிபடுவாங்க. அப்படிப்பட்ட அம்மனுடைய அதிசயம் என்ன, இந்த ஆலயத்தில் எப்படி வழிபட்டா நமக்கான பலன் உண்டுன்னு தெரிஞ்சுக்கலாங்க. மேலும் நீங்கள் புதியவராக இருந்தீங்கன்னா வேல் இருக்க பயமே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தனிப்பட்ட முறையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா எதிரிகள் தொல்லைகள் அதிகமாக இருக்குதா, பில்லி சூனியம் போன்ற ஏவல்கள் மாதிரியான விஷயங்களில் வந்து சந்தேகம் இருந்தா அதற்கான தெளிவான ஒரு பரிகாரத்தை பார்த்தீங்கன்னா ஜோதிட ரீதியாக நீங்கள் பெற்றுக்கொள்ள நினைத்தா வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருப்போம். அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். கோவையில் பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி தென்னை மரங்கள் மலைகள் சூழ இயற்கை அழகை கொஞ்சக்கூடிய இடத்துல தாங்க மனக்குறையை தீர்க்கக்கூடிய அம்மனாக மாசாணி அம்மனுடைய ஆலயமும் அமைந்திருக்கு. இங்கு பார்த்தீங்கன்னா அம்மனுடைய கோவிலில் நின்ற நிலை அல்ல, அமர்ந்த நிலையில் இல்லைங்க. இந்த அருள்மிகு மாசாணி அம்மன் கோயில் பார்த்தீங்கன்னா பதினேழு அடி சயன கோலத்தில் அருள்பாலிக்கிறார். அம்மனுடைய காலடியில் இருக்கக்கூடிய அசுரன் மகுடாசுரன்னு சொல்லுவாங்க. இங்கு ஆடி மாசி மாதங்கள்னா அமாவாசை பௌர்ணமி இல்லைங்க, எல்லா நாளிலும் பக்தர்களுடைய குவியும் இடமாக தான் இந்த ஆலயம் இருக்கு. இங்கு பார்த்தீங்கன்னா மிளகாய் அரைத்து வழிபாடு சிறப்பான ஒரு வழிபாடு முறையினே சொல்லலாம். இங்கு பொருள்களை களவு கொடுத்தல், கடன் பிரச்சனை, நம்பிக்கை துரோகம், பகைன்னு மனக்குறைவோடு வரக்கூடிய பக்தர்கள் இங்குள்ள நீதிக்கல்ல மிளகாய் அரைத்து பூசி நீதியை வேண்டுறாங்க. இங்கு வழிபடக்கூடிய பக்தர்கள் கோயிலை விட்டு செல்லும் போதே மனக்குறை இறங்கி வைத்துட்டு தான் செல்றாங்க. தன் குறை நீக்கியதும் தொண்ணூறு நாட்கள் கழித்து மீண்டும் கோவிலுக்கு வந்து மாசாணி அம்மனுக்கு எண்ணெய் காப்பு செய்து நேர்த்திக்கடனை செலுத்துறாங்க. மேலும் இந்த ஆலயத்துல பார்த்தீங்கன்னா நீதி மட்டும் இல்லைங்க, பல்வேறு கோரிக்கைகளையும் நிறைவேற்றக்கூடிய ஒரு பரிகார தலமாக இருக்கு. கோவில்ல இருக்கக்கூடிய மரத்துல மஞ்சள் பூசியும் எலுமிச்சை பழத்தை கட்டுனா பக்தர்களுடைய வழிபாடுன்னே சொல்லலாம். மாசாணம்னா மயானன்னு பொருளுங்க.
மயானத்துல இருக்கக்கூடிய அம்மனின் நீதி தேவதையாக இங்கு நம்ம பார்க்க. பொள்ளாச்சிக்கு அருகே இருக்கக்கூடிய ஆனைமலைக்கு அருகில மாசாணி அம்மன் கோவில் இருக்குங்க. ஆழியார் ஆறும் உப்பர் ஓடை சங்கமிக்கக்கூடிய இடத்துல தான் இந்த ஆலயம் அமைந்திருக்கு. கோயில்களில் அம்மன் பார்த்தீங்கன்னா அமர்ந்த கோலத்திலோ நின்ற கோலத்திலோ அருள்பாலிப்பா. ஆனால் இங்கு பதினேழு அடி நீளத்துல நெற்றியில பெரிய பொட்டோடு படுத்த நிலையில அருள்பாலிக்கிறான். இவளுடைய காலடியில ஒரு அரக்கன் இருக்கிறான். அவனுக்கு மயன் மயான அம்மன் மயான அம்மன்னு வேறு பெயரும் உண்டுங்க. நான்கு கைகளில் ஒரு கையில பாம்பு, ஒரு கையில நெருப்பு கிண்ணம், ஒரு கையில குங்குமம் அடங்கிய கிண்ணம்னு திரிசூலத்தை பிடித்திருப்பான். பலரால் குடும்ப குலதெய்வமாக வணங்கக்கூடிய தெய்வம் தாங்க இவளும். மாசாணி அம்மன் ஆதி பராசக்தியின் அவதாரமாகவும் சொல்றாங்க. நீதிக்கல்லும் மகாமுனியப்பனும் இங்கு இரண்டு தெய்வங்கள் சன்னதி கோயிலுக்குள்ளேயே இருக்கு. இத்தலத்துக்கு மூன்று வகையான புராண கதைகள் சொன்னாலும் மாசாணி அம்மனை வழிபட்டால் சிறப்பான பலன் உண்டுங்க. இங்கு அம்மனை தொழுபவர்களுக்கு பில்லி சூனியம், மாதவிடாய் கோளாறு, பேய் பிசாசுன்னு பிடித்திருந்தா ஒரு முறை இந்த மாசாணி அம்மன் கோவில் சென்று வணங்கிட்டு வந்தாலே அத்தனை பீடைகளும் நோய்களும் நீங்கி உடல் ஆரோக்கியம் மேம்படுங்க. இங்கு பொன்பொருள், நகை போன்றவற்றை திருடி சென்றோ இல்லை பணம் வாங்கி கொண்டு இல்லைன்னு சொல்லக்கூடியவங்க உள்ள ஆட்டுக்கல்ல மிளகாயை அரைத்து வைத்து மூன்று மாதம் வரை காத்திருந்தா எடுத்தவங்க பணத்தை திரும்பி கொண்டு வந்து கொடுத்து விடுவாங்களாம். துரோகம் செய்தவங்க வந்து மன்னிப்பு கேட்டுடுறாங்க. அப்படி கேட்கலைன்னா அவர்களுடைய உடல் பார்த்தீங்கன்னா மிளகாய் தேய்த்தது போல எரியுன்னு சொல்றாங்க. அப்படி அவங்களுடைய கோரிக்கை நிறைவேறிய உடனே பார்த்தீங்கன்னா இங்கு அம்மனுக்கு மீண்டும் வந்து பால் அபிஷேகம், இளநீர் அபிஷேகம் செய்து அம்மனை குளிர செய்கிறாங்க. இங்கு கோவிலுடைய வரலாறு பார்த்தீங்கன்னா சுவாரஸ்யமான மூணு கதைகளாக சொல்லப்படுது. அது ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்கலாங்க. இங்கு ராமாயண காலத்துல கௌசிக மன்னராக இருந்த ரிஷியாக மாறிய விஸ்வாமித்திரர் தவம் செய்து பல வரங்களையும் பெற்றாரு. தன் உடலையே திரியாக்கி எறிந்து காயத்ரி மந்திரத்தை போதித்தவருங்க. இத்தகைய தவசீல ரஜஸ்ரீன்னு பட்டம் பெற்று விஸ்வாமித்திரரும் பெயரோடு விளங்கியிருக்காரு. ஒரு முறை கனகமலையின் தவம் செய்து கொண்டிருந்திருக்காரு. அப்போது தடாகை என்ற ராட்சசி அவருடைய தவத்துல இடையூறு செய்திருக்கா. தடாகை விரதம் இருந்து பல வரங்களையும் படை பலத்தையும் பெற்றவள் தாங்க. மேலும் ராவணனிடம் இருந்து பல சத்துகளையும் வென்றா. தடாகை அழிக்க வேண்டுன்னு தசரனுடைய மகன்கள் ராமர் லட்சுமணன் பார்த்தீங்கன்னா அழைத்து கொண்டு வந்திருக்காரு விஸ்வாமித்திரரும். இவள் ஒரு பெண், இவளை எப்படி அழிப்பதுன்னு ராமர் யோசித்திருக்காரு. அதனை அறிந்த விஸ்வாமித்திரரும் இவள் பெண்ணல்ல ராட்சசின்னு சொல்ல அவளை வதம் செய்யுமாறு வேண்டியிருக்காரு. அவ்வாறு வதம் செய்வதற்கு முன்னாடி ராமர் ஈஸ்வரி தேவியை வேண்டியிருக்காங்க.
ஈஸ்வரியும் ராமருக்கு முன்னாடி தோன்றி தாடகை எவ்வாறு வதம் செய்ய வேண்டும்னு சூட்சமங்களையும் சொல்லியிருக்காங்க. அதன்படி மண்ணால் ஈஸ்வரி ரூபத்தை உருவாக்கி வழிபட்ட பின்னாடி மண்ணினால் செய்யப்பட்ட விக்கிரகத்தை அழித்திட்ட பிறகே தடாகையை வதம் செய்யுமாறு சொல்ல, அதே போல ராமரும் பார்த்தீங்கன்னா ஈஸ்வரியை மண்ணால் உருவாக்கி பூஜை செய்து தடாகையை வதம் செய்ய சென்றாரு. அந்த நேரத்துல மண்ணால் செய்த ஈஸ்வரியை அழிக்க மறந்துட்டாரு. தடாகியை வதம் செய்த பின் ஞாபகம் வந்த பார்த்தீங்கன்னா அழிக்க முற்படும் போது ஈஸ்வரி தேவி தோன்றி அதை அழிக்க வேண்டாம், அது அங்கேயே இருக்கட்டும்னு சொல்ல, அது பார்த்தீங்கன்னா ராமரின் கைகளால் உருவான மாசாணி அம்மனும் சொல்லப்படும். இந்த ஆனைமலைக்கு அருகில் இருக்கக்கூடிய அழகிய ஒரு கிராமத்துல மனமுந்த தம்பதியர் வாழ்ந்து வந்திருக்காங்க. அவங்க ஒருவருக்கொருவர் உயிருக்குயிராக நேசித்திருக்காங்க. அப்படி வாழ்ந்து வந்த நேரத்துல மனைவியும் கருவுற்றா. கணவனும் மனைவியும் அன்பாக இருந்த காரணத்தால மனைவியை பார்த்தீங்கன்னா தாய் வீடு கூட செல்லாம பிரசவத்தை தன் கணவன் முன்னிலை நடத்தி கொள்ள விரும்பியிருக்காளாம். பிரசவ காலத்துல பிரசவ வலி அதிகமாயிருக்கு. மனைவி படக்கூடிய துயரத்தை தாங்க முடியாத கணவனோ வலி மிகுந்த நேரத்துல அவளை சற்று அசுவாசப்படுத்திட்டு மருத்துவச்சியை அழைத்து வர கிளம்பிட்டாரு. அந்த சமயம் மனைவியை தனியாக விட்டு செல்வதற்கு அவனுக்கு பயமாகவும் இருந்திருக்கு. இவள் தனியாக சென்று மருத்துவச்சியை அழைத்து வருவது என்ன, மனைவியை தனியாக விட முடியாது. அடர்ந்த காடு வனவிலங்குகள் அதிக நிறைந்த இடமாகவும் இருந்திருக்கு. அருகில மனிதர்கள் யாரும் இல்லை என செய்வதுன்னு தவித்து கொண்டிருந்திருக்கான். அதை புரிந்து கொண்ட அவன் மனைவி, இரண்டு கல் தொலைவில் உள்ள என் தாயார் வீட்டிற்கு நான் செல்றேன். அங்கு ஒரு மருத்துவச்சி இருக்கிறா. அவர் முக்காலத்து உணர்ந்தவர், தெய்வ சிந்தனையும் நற்பண்புகளும் ஞானத்தை நடப்பையும் அறிந்தவர்னு சொல்ல நன்கு மருத்துவம் செய்வார்னு அவரிடம் சொல்வேன். கஷ்டப்பட்டு நான் தங்களுடன் நடந்து வரேன்னு சொல்ல பிரசவ வேதனையும் வலியும் தாங்க முடியாத நிலையில எட்டியதால் வேறு வழியின்றி தாய் வீடு நோக்கி பயணமானாங்க. பொதுவாக நடந்து ஒரு மைல் தூரம் வந்து சேர்ந்துட்டாங்க. அதற்கு மேலே அவளால் ஒரு அடி கூட எடுத்து வைக்க முடியல. சற்று தூரத்துல பார்த்தா விளக்கு ஒளி தெரிந்திருக்கு. அந்த சமயம் கணவன் என்னிடம் இனி ஒரு அடி கூட எடுத்து வைக்க முடியாது, தாங்கள் சென்று அந்த விளக்கு வெளிச்சத்துல மருத்துவச்சி இருப்பா, தயவு செய்து அழைத்து வாங்க சொல்ல, நான் எங்கும் போக மாட்டேன், இங்கே அமர்ந்திருக்கிறேன்னு உறுதிப்பட சொன்னான். கணவன் வேறு வழி இல்லாம அவளை அங்கு அமர வைத்துட்டு வெளியே விளக்கு வெளிச்சத்தை நோக்கி சென்றிருக்கான். மிகுந்த வெளிச்சத்தை நோக்கி சென்றதும் பார்த்தீங்கன்னா மன வருத்தத்தோடு வேறு வழியின்றி வெளிச்சத்தை நோக்கி சென்றவுடன் வீட்டு கதவை தட்டியிருக்கா. அவரிடம் நிலையை எடுத்து சொல்ல அவளும் மருத்துவ சாதனைகளையும் உபகரணத்தையும் எடுத்துக்கொண்டு மனைவி இருந்த இடத்திற்கு வந்திருக்கா. அங்கு வந்த பார்த்தபோது மனைவி காணவில்லை. என்ன இறைவா சோதனை, மனவேதனை வருந்தி தேடத் தொடங்கிட்டான். தூரத்துல மனைவியும் குழந்தை இறந்து கிடந்ததை கண்டிருக்கான். இதனை கண்ட மருத்துவச்சி நான் கண்ட கனவு பழித்து விட்டதுன்னு நிஜமாகி விட்டதேன்னு கதறி அழுத.
அவன் அந்த மருத்துவச்சிடம், அம்மா, தாங்கள் கண்ட கனவு பழுத்து விட்டதா? தாங்கள் என்ன கனவு கண்டீர்கள்? என்ன நடந்ததுன்னு சற்று விளக்கமாக சொல்ல கேட்க, உடனே நீ மனைவியை விட்டு வந்தவுடன் பெரிய கருத்து உருவம் ஒன்று இவளை நோக்கியே கையை நீட்டி கொண்டு வந்தது. அது கண்டு அவள் பயந்து எழுந்து ஓட ஆரம்பித்திருக்கா. ஓரளவுக்கு மேலே ஓட முடியாம என்னை விட்டு விடுன்னு கரிய உருவத்தோடு கெஞ்சிருக்கா. ஆனா அந்த கோர உருவம் விடாம அவளை துரத்தி அந்த நேரம் அவளுடைய போராத காலம் அவள் அங்கிருந்து மாட்டுச்சாணியில கால் வைத்து விழுக்கி உயிர் நீத்திருக்கா. அந்த நேரத்தை அவள் உடலிருந்து உயிர் பிரிந்த வானளவே ஒரு பயங்கர ஜோதி ரூபமாய் கோடி சூரிய பிரகாசமாக தோன்றிய நீண்ட உருவமாய் திறந்த வாயுடனும் கைகளில் வேலோடு ஆயுதங்களை அந்த கரிய கொடிய உருவத்தை நோக்கி வந்து அவனுடைய மார்பை பிளந்து அந்த பெண்ணின் காலிடல போட்டு விடுது. இதுவே தன் கண்ட கனவுன்னு மருத்துவ மூதாட்டி அவள் கணவனிடம் சொல்ல, அவள் சாதாரண பெண்ணல்ல, வானின் தேவலோகத்திலிருந்து மண்ணில் உதித்த பெண்ணவள். அவள் பக்தர்களை மனிதர்களை ரட்சிக்க வேண்டி உருவான தெய்வ அம்சம் பொருந்திய பெண்ணவள்னு சொல்ல, காமதேனுவினால் இப்படப்பட்ட சாணத்தில் கால் வைத்தே இறக்காம இறந்திருந்தால் வேறு ஒரு ரூபத்தில் அவள் இறந்திருப்பா. இவள் மானிட பிறவி அல்ல, தெய்வ பிறவின்னு அரக்கனை அழிக்க வேண்டி உருவானவள்னு இந்த தெய்வம்சம் பொருந்திய அம்மனுக்கு கோயில் கட்டி பூஜித்து வழிபாடு செய்ய வேண்டும்னு சொல்ல, மாட்டு சாணத்துல கால் வைத்து விழுந்ததால மாசாணின்னு இன்று முதல் இவளுக்கு பெயர் உண்டாகும்னு சொல்லியிருக்காங்க. இதுதாங்க மாசாணி அம்மனுடைய வரலாறாகவும் சொல்லப்படுது. பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நீங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you viewers.